வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, பிரபல கிரிக்கெட் வீரருக்கு நடந்த பரிதாபம், அதிர்ச்சியில் கிரிக்கெட் ரசிகர்கள். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கம்பீரமாக நின்று இந்தியா ஒரு தோல்வியால் புள்ளி பட்டியலில் வங்கதேசத்தை விட பாதாளத்துக்கு சரிந்த பரிதாபம். இணையதளத்தில் வைரலாகும் புள்ளி பட்டியல். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக அதன் சொந்த மண்ணில் டிசம்பர் 26ஆம் தேதி செஞ்சுரியன் நகரில் துவங்கி நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா இன்னிங்ஸ் மற்றும் 32 ரன் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தது. அதனால் தென்னாப்பிரிக்கா முதல் முறையாக ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் தொடரை வென்று சாதனை படைக்க வேண்டும் என்று இந்திய அணியின் கனவு மீண்டும் உடைந்துள்ளது. ரசிகர்களை ஏமாற்ற வைத்துள்ளது. அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்தியா KL ராகுல் 101 ரன்கள் எடுத்து போதிலும் இதர வீரர்கள் கை கொடுக்க தவறியதால் 245 ரன்னுகள் மட்டுமே எடுத்தது. தென்னாப்பிரிக்கா சார்பில் அதிகபட்சமாக கக்சிகோ ரபாடா 5 விக்கெட்டுகளையும் சாய்த்தார். அதைத் தொடர்ந்து விளையாடிய தென்னாப்பிரிக்கா டீம் எல்கர் 185, மார்க்கோ யான்சன் 84 ரன்கள் எடுத்து உதவியுடன் 408 ரன்கள் குவித்து வெற்றியும் உறுதி செய்தது. ஏனெனில் அதன் பின்பு 163 ரன்கள் பின்தங்கிய நிலையில் களமிறங்கிய இந்தியாவை இரண்டாவது இன்னிங்ஸில் 131 ரன்களுக்கு சுருட்டி தென்னாப்பிரிக்கா எளிதாக வென்றது. அந்த அன்னைக்கு அதிகபட்சமாக நன்றே பர்கர் 4 விக்கெட்டுகளை எடுத்த நிலையில் இந்தியா சார்பில் அதிகபட்சமாக விராட் கோலி 76 ரன்கள் எடுத்து தோல்வியை தவிர்க்க முடியவில்லை. இந்த பேட்டியில் பேட்டிங் துறையில் மற்றும் விராட் கோலியை தவிர்த்து ஏனைய பேட்ஸ்மேன்களும் பவுலிங் துறையிலும் பும்ரா, சிராஜ் ஆகியோர் தவிர்த்த செஞ்சிய பவுலர்களும் சுமாராக விளையாடுவது இந்தியாவுக்கு தோல்வி காரணமாக அமைந்தது. அதைவிட 2025ஆம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன் கோப்பையின் அங்கமாக நடைபெறும் இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பாக இந்தியா 66% புள்ளிகளுடன் புள்ளியல் பட்டியலில் முதலிடமாக கம்பீரமாக இருந்தது. ஆனால் தற்போது பதிவு செய்துள்ள இந்த தோல்வியால் மொத்தம் விளையாடிய 3 போட்டிகளின் ஒரு வெற்றி, தோல்வி, ஒரு டீரா ஆகியவற்றை பதிவு செய்துள்ள இந்தியா 16 புள்ளிகள் 44% மட்டுமே பெற்றுள்ளது. இதனால் 2025 புள்ளி பட்டியலில் 5வது இடத்திற்கு இந்தியா சரிந்துள்ளது. முதலிடத்தில் இதுவரை தோல்வியை பதிவு செய்யாத தென்னாப்பிரிக்கா 100% புள்ளியுடன் இருக்கும் நிலையில் 2, 3, 4 ஆகிய இடங்களில் முறையே பாகிஸ்தான் 61% புள்ளி, நியூசிலாந்தின் 50%, வங்கதேசம் 50% புள்ளிகள் இருக்கிறது. அதனால் இந்த சரிவிலிருந்து மீண்டு வந்து குறைந்தபட்சம் இந்த தொடரை சமன் செய்து இரண்டாவது போட்டியில் இந்தியா வெல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் 2025 உலக டெஸ்ட் சாம்பியன்ஸ் ஃபைனலுக்கு தகுதி பெற அடுத்த மாதம் சொந்த மண்ணில் நடைபெறும் இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்தியா பெரிய வெற்றிகளை குவிப்பது அவசியமாக இருக்கிறது. இந்த நிலையில பயிற்சி எடுப்பதற்காக கோலி அவர்கள் பயிற்சி ஆடிட்டு போது திடீரென கால் கீழே விழுந்ததால் அவருக்கு அடிபட்டிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாமே சோகமடைந்து போயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.